ஒரு ஹெல்தியான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு நம்ம டீ காஃபி எல்லாம் குடிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரொம்பவும் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு திணை, இட்லி அரிசி ஒரு கிளாஸ், பச்சைப்பயிறு அரை கிளாஸ், மசூர் தால் இருக்கு இல்லையா, மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க, அது ஒரு அரை கிளாஸ், கடலைப்பருப்பு அரை கிளாஸ், உளுந்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், பாதாம் பத்து. இதுதாங்க மெஷர்மெண்ட். ஒருவேளை உங்களுக்கு பாதாம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன், ஃபைபர் ஒரு நிறைஞ்ச ஒரு டின்னர் ரெசிபி தான். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். தட்டில் வச்சு காமிச்ச எல்லா ஐட்டமும் இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி தண்ணி சேர்த்து ஊற வைக்க போகிறேன். இது ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஊறட்டும். பாருங்கள், எட்டு மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து நம்ம மாவு அரைச்சி அதை புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நீங்கள் அரைச்ச உடனே வந்து தோசை செய்ய ரெடி பண்ணிடலாம். இது கூடவே வந்து ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களால் ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாவு புளிக்க வைக்கவே வேணாம். நம்ம உடனே வந்து தோசை ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து தோசை டவா சூடாக இருக்குது, நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வந்து மெல்லிசாக ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் வந்து சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றி நீங்கள் தோசை கூட ரெடி பண்ணிடலாம். ஆயில் பாட்டிலில் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து ஆயில் பாட்டிலில் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு, பாதாம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்று ரெண்டு சரியாக அரைப்படாமல் இருந்துச்சு, அதுதான் உங்களுக்கு அப்படி தெரியுது, வேற ஒன்றும் கிடையாது. இது கூடவே வந்து நான் தக்காளி சட்னியும் பீனட் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, தோசையும் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நீங்கள் நைட் டின்னருக்கும் எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி தான். இட்லி அரிசி சேர்க்காம செய்யலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். சேர்க்காம செஞ்சால் கொஞ்சம் வந்து டேஸ்ட் மாறுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் இட்லி ரைஸ் கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.